தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கு இறந்திருக்காங்க. அவங்க 1952 பிறந்திருக்காரு, இப்போ இறந்திருக்காரு. அவர் வயசு 70. அதாவது ஒரு மனிதர் பிறப்பதும் ஒரு மனிதர் இறப்பதும் இயற்கையோட அடிப்படை சித்தாந்தம் தான். ஆனால் அந்த மனிதர் இறக்கும் போது பலரால் ஐயோ நீங்கள் இறந்து விட்டீர்களேன்னு சொல்லி கதறி கண்ணீர் விடுறாங்க பார்த்தீங்கல்ல, அந்த இடத்துல தான் அவருடைய வாழ்வின் முக்கியத்துவம் அடங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் விஜயகாந்த் அவர்கள் இறக்கும் போது இன்றைக்கு பலரால் ஐயோ நீங்க இறந்து போயிட்டீங்களேன்னு சொல்லி கதறி கண்ணீர் விடக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம்.
Great person. நான் மட்டும் இல்லை, எல்லாரும் கேப்டன். அப்படி ஒரு ஹீரோ எல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. Great man, greatest, extraordinary. சில பேர் நம்பவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஹீரோ சார்.
விஜயகாந்த் சினிமால இருந்ததை விட அரசியல்ல மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர்கள் மத்தியில கொண்டாடப்படக்கூடிய ஆளுமையாக மாறின ஒரு செய்தி இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்றத்துல ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து அந்த நாக்கை மடக்கி அந்த ஒருமையில கையை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து மிக மிக பெரிய அளவிற்கு வைரலாக இருக்க காரணம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை தன்மையா வரக்கூடிய கோபத்தை தூண்டிய அந்த காட்சி பதிவு தான்.
அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
அங்கறவங்க பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க.
அந்த நாக்கை துருத்தனா பாருங்க, அப்படியே பார்த்தேன். டேய், அந்த அம்மா மேலே எனக்கு எவ்வளோ மரியாதைடா, அந்த மாதிரி இப்படி இவ்வளோ தூரம் கொண்டாந்தது. அந்த அம்மா பார்த்து நான் நாக்கை துருத்தலடா. எனக்கு ஒரு மந்திரி என்னை பார்த்து எங்கள் குடும்பத்தை இழுத்து பேசினான்டா. எனக்கு அந்த கோபத்தில் தான் அவனை பார்த்து நாக்கை துருத்தினேன். அந்த இடத்துல விட்டா டேபிள் மேலே ஏறி போய் அவனை அடிச்சிடுவான். சும்மா மற்ற மாதிரிலாம் சட்டத்திட்டம்லாம் பார்க்க மாட்டான். எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்துட்டானே, அடுத்தது அந்த சீட்டுக்கு எவ்வளோ தூரம்?
வணக்கம் பாலமுருகன். தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் இன்றைக்கு இறந்திருக்காங்க. அவங்க 1952 பிறந்திருக்காரு, இப்போ இறந்திருக்காரு. அவர் வயசு 70. அதாவது ஒரு மனிதர் பிறப்பதும் ஒரு மனிதர் இறப்பதும் இயற்கையோட அடிப்படை சித்தாந்தம் தான். ஆனா அந்த மனிதர் இறக்கும் போது பலரால் ஐயோ நீங்கள் இறந்து விட்டீர்களேன்னு சொல்லி கதறி கண்ணீர் விடுறாங்க பார்த்தீங்கல்ல, அந்த இடத்துல தான் அவருடைய வாழ்வின் முக்கியத்துவம் அடங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் விஜயகாந்த் அவர்கள் இறக்கும் போது இன்றைக்கு பலரால் ஐயோ நீங்க இறந்து போயிட்டீங்களேன்னு சொல்லி கதறி கண்ணீர் விடக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். விஜயகாந்த் கிட்ட இயற்கையாவே இரண்டு வகையான ஆளுமை இருந்திருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சினிமாவில் அவர் நடிச்சு மிகப்பெரிய அளவிற்கு புகழ் பெறணும் அப்படிங்கிற தனது ஆரம்ப காலத்துல இருந்த அளவுக்கு அதிகமான வெறி அவரை வந்துகிட்டு வேற எந்த வேலையுமே செய்ய அவரை வந்து விடவே இல்லை. அதன் அடிப்படையில் சினிமாவுக்கு வந்து அவர் வந்து நிறைய சிரமங்களை அனுபவிக்கிறாரு. அந்த இடத்துல அவரை சினிமா துறை புறக்கணிக்குது. எதன் அடிப்படையில கேட்டீங்கன்னா, அவருடைய கருப்பு நிறத்தின் அடிப்படையில். ஆனாலும் அவர் துவண்டு அந்த காரியத்தை விட்டுட்டாரான்னு கேட்டா, அந்த இடத்துல தான் எவ்வளவு தூரம் நீ வந்து என்னை வந்து புறக்கணிப்பியோ அந்த அளவுக்கு நான் மறுபடியும் உன்கிட்ட வந்து மோதுவேங்கிற அந்த மூர்க்க குணம் தான் விஜயகாந்தை இன்னைக்கு மிகப்பெரிய தலைவராக மாற்றியதுக்கு ஒரு காரணம். அதோடைய விளைவு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அடுத்து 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 எந்த சூழல்ல என்னை நீ புறக்கணிக்கிறியோ அந்த சூழலை நான் என்னை வந்து தயார்படுத்திக்குவேன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல தான் தயார்படுத்திக்கும் போது தான் சினிமா அவரை வந்து ஏற்றுக்கொண்டது. அதே போலதான் அவர் வந்துட்டு எம்ஜிஆரின் அரசியலை அவர் கையில் எடுக்கவும், அதே போல் நம்ம ஒரு கட்சியை வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கட்சிக்கான கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லாமே அவர்கிட்ட கேட்கும் போது எம்ஜிஆர் என்ன பண்ணினாரோ கிட்டத்தட்ட அதை நான் பண்ணுவேன் அப்படிங்கும்போது எம்ஜிஆர் என்னத்தை பண்ணார்னா, இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க அரசியலை வந்து கையில் எடுத்தாரு. அதனால தான் இவரும் தி தேமுதிக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மையப்படுத்தி அவருடைய எம்ஜிஆர் பாணியான அரசியலை அவர் கையில் எடுத்தாரு. அது அவரை மிகப்பெரிய புகழின் உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்தது. அதாவது சினிமா மற்றும் அரசியல் இந்த இரண்டு நிலைப்பாடுகள்ல சினிமால இவருடைய ஒரு மனிதனுடைய ஒரிஜினல் கேரக்டர் எப்படி இருந்தாலும் சினிமா பலவிதமான அரிதாரங்களை போட்டு மறைச்சு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையா சினிமா காட்டும் போது மிகப்பெரிய அளவுக்கு மைனஸ் வந்து வெளியில தெரியாது. ஆனா விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் இருக்கக்கூடிய இயற்கையான குணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா அவரது முன்கோபம். எவ்வளவுக்கு எவ்வளவு அவருக்குள்ள முன்கோபம் இருந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருக்குள்ள கணித குணமும் இருக்கு. இதை பல இடத்துல அவரே சொல்லியிருக்காரு, அவரால் பலனடைந்தவங்களும் சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல, நான் என்கிட்ட 100 பேர் என்கிட்ட வந்து ஒரு உதவியை கேட்டு வர்றாங்கன்னா அந்த 100 பேருக்குமே என்னால உதவி செய்ய முடியுமான்னு கேட்டா என்னால செய்ய முடியாது. ஆனா என்னால ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 பேருக்காவது எனது உதவியை கட்டாயம் நான் செய்திருப்பேன் அப்படிங்கிற வார்த்தை மிக மிக யதார்த்தமான உண்மை தன்மையை நோக்கி நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை தான் அவருடைய வாழ்வை வந்து உயர்த்தியதும், அதே வார்த்தை தான் அவருடைய அரசியல் களத்தையே சாய்த்ததுமா மாறி இருக்கு. இது எங்க போய் நின்னுச்சுன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழக அரசியல்ல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னே மிக பெரிய அளவிற்கான ஒரு மாற்று சக்தி, தமிழகத்தின் மூன்றாவது சக்தி அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய, மறுமலர்ச்சி திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய வைகோ முதற்கொண்டு மிகப்பெரிய மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியை உருவாக்கி அதற்கு தலைவராக விஜயகாந்தை அமைச்சு மிகப்பெரிய அளவுக்கு மாற்று சக்தியாக ஒரு வரலாற்றுடைய, தமிழக வரலாற்றுடைய ஒரு கட்சியை கொண்டு ஒரு அமைப்பை கொண்டுட்டு போய் விஜயகாந்த் நிப்பாட்டினாரு. அதன் பிறகு அதன் அடிப்படையில ஜெயலலிதா அதிமுக கூட்டணியில இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவிற்கான எதிர்க்கட்சி தலைவரை அமரக்கூடிய அளவிற்கு தனது கட்சியின் வலிமையை மிகப்பெரிய அளவுக்கு கட்டமைச்சு கொண்டுட்டு போனதுல விஜயகாந்தின் பங்கு, அவருடைய பங்கு மிகப்பெரியது என்பதை மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா துரதிருஷ்டவசமா என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அரசியல்ல ஆழ்ந்த பொறுமைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பொறுமை அவருக்கு வாய்க்காத ஒரு காரணத்தினாலதான் மிகப்பெரிய சரிவையும் அந்த இடத்துல அவரு சந்திச்சார். விஜயகாந்த் சினிமால இருந்ததை விட அரசியல்ல மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர்கள் மத்தியில கொண்டாடப்படக்கூடிய ஆளுமையாக மாறின ஒரு செய்தி இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்றத்துல ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து அந்த நாக்கை மடக்கி அந்த ஒருமையில கையை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து மிக மிக பெரிய அளவிற்கு வைரலாக இருக்க காரணம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை தன்மையா வரக்கூடிய கோபத்தை தூண்டிய அந்த காட்சி பதிவு தான். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அரசியல்ல எவ்வளவு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் மிக கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சாலும் அந்த இடத்துல நிதானம் நாம் தவறிவிடக் கூடாது அப்படிங்கிறது அரசியலின் பாலபாடம். முதல் முறையா ஒரு கூட்டணி கட்சியில மிகப்பெரிய அளவிற்கான எம்எல்ஏக்களை பெற்று சட்டமன்றத்துக்குள்ள அதுவும் எதிர்க்கட்சி தலைவர் அமர்ந்திருக்கும் போது அவர் மிகப்பெரிய தன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது மிக கடுமையான கேள்விகளை முன்வச்ச ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய அரசியல் சரிவுக்கு மூல காரணமா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் மாபெரும் இமயமாக இருக்கக்கூடிய ஜெயலலிதாமாவை எதிர்த்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் நமது கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் தேமுதிக இருக்கக்கூடிய ரசிகர்களாகட்டும், 2K இருக்கக்கூடிய பசங்களாகட்டும் கொண்டாடுவதற்கு அந்த ஒரு காட்சி பதிவு மிகப்பெரிய காரணமா அமைஞ்சது. அளவுக்கு எவ்வளவு ஒரு தனி மனிதனை கோபத்தை தூண்டினாலும் அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் பாடத்தின் அடிப்படையில நீங்கள் கேட்பது அரசியல் ரீதியான கருத்துக்களை என் மீது முன்வைக்கின்றனால நாங்களும் உங்ககிட்ட முன்வைக்கிறோம். அது எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் பண்பாக நான் பதில் சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்க கற்று வந்திருக்கிறோம். அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் எங்களுக்கு இங்கே திராவிடர் இயக்கம் இருந்திருக்குங்கிற அடிப்படையில யாருமே எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, அண்ணாவாக இருந்தாலும் சரி, மிகுந்த பண்போடு பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் நமது திராவிட இது தமிழக காலகட்டம். இந்த இடத்துல இதே மாதிரி ஒரு சூழல் வந்து சட்டமன்றத்துல திமுக இது விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவர் அமர்ந்திருக்கும் போது ஜெயலலிதா அம்மா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கருத்து மோதல்கள் உருவாகும் போது விஜயகாந்தோடைய அவங்க அம்மா சம்பந்தமா குடும்ப சம்பந்தமான வார்த்தைகளை வந்துகிட்டு ஒரு வார்த்தையை முன்ன பின்ன விடவும் அவருக்கு தன்னையும் அறியாத கட்டுப்பாடற்ற கோபத்தை வெளிப்படுத்தின அந்த சூழல் தான் அவருடைய அரசியல் சரிவுக்கு முதல் படியா இருந்திருக்குன்னா அதை நம்மளால மறுக்கவே முடியாது. தமிழக வரலாற்றுல ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை எப்படி வர்றாங்கன்னா, அவங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகையா இருக்காங்க. அப்புறமேட்டுக்கு எம்ஜிஆரோட சேர்ந்து மிகப்பெரிய அளவிற்கான ஒரு நடிகையா மாறினதுக்கு பிறகு, அதன் பிறகு அதிமுக வந்து அவங்க வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வந்ததுக்கு பிறகு உடனுக்கு உடனே அவங்களுடைய புகழ் வெளிச்சம்ங்கிறது கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு விரைவா அவங்களுக்கு அனைத்துமே கிடைத்தது. எது தமிழ்நாட்டு அரசுடைய முதலமைச்சர் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கவும் அவங்களுடைய ஆழ்மனதுல மிகப்பெரிய அதிகார மமதை இருக்கு பாத்தீங்களா, இயற்கையாவே அவங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருது. அதனால அவங்களை எதிர்த்து பேசுவதற்குரிய மனநிலை யாருமே இருக்கக்கூடாது, குறிப்பா ஆண்கள் இருக்கக்கூடாதுங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. இதோடைய நீட்சியா தான் சட்டமன்றத்துக்குள்ள எந்த விதமான ஒரு விவாதங்கள் நடந்தாலும் சரி, எந்த வித சட்டத்தை பாஸ் பண்றதா இருந்தாலும் சரி, அந்த விவாதத்தின் மீதே அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு இடம் வரும்போது அவங்க திமுக இருக்கக்கூடிய யார் எந்த கருத்தை முன் வச்சாலுமே அதை அவங்க நேரடியாக அவமானப்படுத்துவதன் மூலமாகவும் புறக்கணிப்பதன் மூலமாகவும் அவங்களுடைய அந்த ஆணவமான செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் காட்சி பொழுதுகள் மாறி இதே ஜெயலலிதாமாக்கு எதிர விஜயகாந்த் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது நேரடியா அவருடைய எம்எல்ஏ அவங்க குடும்பத்தை வந்து இழிவாக பேசும்போது இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ரசிச்சுட்டு இருக்கும் போது அவர் தன்னை கட்டுப்பாடே பண்ண முடியாத அளவுக்கு கோவப்படும் போதுதான் அவர் அந்த அளவுக்கான கோபத்தை அவர் வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலை வந்தது. இந்த இடத்துல தான் மாபெரும் ஆளுமைகள் திராவிட முன்னேற்ற கழகம், அதுல இருந்து வந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம முதலமைச்சராக இருக்கும் போது கூட அதே திமுகவை நாம எந்த அளவுக்கு நோஸ் கட் பண்ணணுமோ பண்ணினாலும் அவர்கள் நம்மிடம் பணிவாகவும் மரியாதையும் தான் நடந்து கொள்கிறார்கள். இதை கலைஞரே பல இடத்துல சொல்லியிருக்கிறார்கள், பல பேட்டியில சொல்லியிருக்கிறார்கள். எந்த இடத்தில் வந்துகிட்டு அதிமுக ஜெயலலிதா அம்மா வந்துட்டு நம்மளை இழிவுபடுத்தினாலும் மறுபடியும் நீங்கள் நேரடியாக அவர்கள் இழிவுபடுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடாது, நாம் நமது பண்பை இழக்கக்கூடாது. ஆகையால் அவர்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளட்டும், நாம் அடிப்படையை விட்டு நகரக்கூடாது கலைஞரே பல இடத்துல சொல்லியிருக்காரு. அது அப்படியே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அதே மாதிரி அந்த வழியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஜெயலலிதா அம்மா இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரை மிக கேவலமான பதிவுகள் எல்லாத்தையுமே அந்த சட்டமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. இதையே வந்து நம்ம முதலமைச்சரும் நான் பார்க்காத அவமானங்களா அப்படிங்கிற வார்த்தையை ஜெயலலிதா அம்மா முன்னிலைப்படுத்தி தான் அவங்க வச்சிருக்காங்க. அதனால் இங்கே நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய புகழ்ச்சிகளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், எனக்குள் இருக்கக்கூடிய அவமானங்களை பற்றி தான் இன்றும் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேங்கிறது அவங்களை வழிநடத்திட்டு போகுது. அப்போ இவ்வளவு தூரம் நம்ம யாருமே மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கக்கூடிய யாருமே வந்துட்டு நம்மளை எதிர்த்து கேட்காத போது நேத்திக்கு வந்த நம்மால் வந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் நம்மை நேரடியாக எதிர்த்து விட்டார் அப்படிங்கிற ஒரு கடும் கோபம் அவங்களுடைய ஆழ் மனதுல மிகப்பெரிய அளவுக்கு கொழுந்து விட்டு எரிந்ததன் விளைவாக அவர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த தேமுதிக அதுக்கு அடுத்து வந்திருக்கக்கூடிய சட்டமன்றத்துல முழுமையாக படுதோல்வி அடைந்ததுக்கு அதிமுக ஒரு மிகப்பெரிய காரணமாக தான் விளங்குச்சு. அப்பேற்பட்ட விஜயகாந்த் அவர்கள் தனது வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியையும் சந்திருக்கிறாரு, மிகப்பெரிய துரோகங்களையும் சந்திச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரமாவே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களே சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் ஒரு மனிதன் இந்த உலகத்துல ஒரு வாழ்வை வாழ்வதற்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் மிகப்பெரிய போராட்டங்களின் மூலமாக தனது வாழ்வுங்கிறது சாதாரணமா இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுக்கு விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்காரு. அதன் அடிப்படையில அவருடைய வாழ்வை நாம் ஒரு வகையில் திரும்பி பார்ப்பதும் நமக்கு தேவையானது. ஆகையால் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அந்த கட்சிக்கும் அந்த தொண்டர்களுக்கும் நமது பணிவான இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?